நீங்க இத்தனை வருஷம் பண்ணீங்க பாரு ஒண்ணு, அதுக்கு ஒருத்தன் திருப்பி கொடுக்குறான்டா. எல்லாமே எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவானுங்களா? ஒருத்தன் திருப்பி கொடுப்பான், அவன் தான் கோலி. அவன் அப்படித்தான் கொடுப்பான். அதுதான் அவனோட நேச்சர் ஆஃப் the game. ஏன்னா இப்ப கேம் கொஞ்சம் டிப் ஆயிருக்கலாம், ஆனா அவனோட அக்ரஷன் எப்பவுமே டிப் ஆகாது. ஸ்டீவ் ஸ்மித்தும் டேவிட் வார்னர் இப்ப என்ன ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, பால் டேம்பரிங்ல மாட்டி மீடியா முன்னாடி உட்காந்து அழுததெல்லாம் ஆஸ்திரேலியன் வரலாறுல மட்டும்தான் நடந்திருக்குது. இப்ப வந்து ஆஸ்திரேலியாவுடைய கேப்டன் மைக்கேல் கிளர்க் போய் என்ன சொல்லுவாருன்னா, ஒழுங்கா அவுட் ஆயிட்டு போயிரு, இல்லைன்னா உன்னோட கையை உடைச்சிருவேன் அப்படிம்பாரு. பொம்பளைன்னு சொன்னாலே அது ஆம்பளைகளுக்கு அவமானம்ங்கிறது இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கு, இந்தியாவில தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ஆஸ்திரேலியாக்காரங்களுக்கும் அதே மைண்ட் செட் தான் இருக்குது பாருங்க. நல்லா சாவர மாதிரி ராம்நாராயண சர்வான் திரும்பி கேட்டாரு. என்ன கேட்டிருப்பாருன்னா, உன் ஒய்ஃப் கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்ட்டாரு. அதுக்கு உடனே கோவப்பட்ட மெக்ரத் என்ன சொல்லியிருப்பாரு தெரியுங்களா, இன்னொரு தடவை என்னோட ஒய்ஃப் இழுத்தின்னு வச்சுக்க, உன்னை உன்னோட நாக்கை அறுத்துருவ அப்படின்னு இருக்காரு. நம்மளோட டெஸ்ட் டீமை ஒரு படி மேல கொண்டு போய் வச்சது கோலியோடைய அக்ரஷன் தான். அதை நம்ம யாருமே மறந்துடக்கூடாது. அதனால டில் டெத் வரைக்கும் கோலி விட்டு அந்த அக்ரஷன் போகவே போகாது. நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கங்கடா. Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையில பார்டர் கவாஸ்கர் டிராபி ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த ஃபோர்த் டெஸ்ட் வந்து பாக்ஸிங் டேல நடக்கிறதுனால பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில உண்மையாலுமே நல்லா ரெண்டு டீமுமே காம்பீட் பண்ணி ஆடுறாங்க. நல்லா மேட்ச் போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கும் நடுவில் பயங்கரமான பார்ட்னர்ஷிப் போய்கிட்டு இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கிற மேட்சுக்கு நடுவில் இந்த மேட்ச்ல சாம் கோன்ஸ்டாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் டெபுட் பண்ணியிருக்காரு, ஒரு பிளேயர், ஓப்பனிங் பிளேயரு. அவர் வந்து நல்லா அக்ரஸிவா ஆடினாரு. 65 பாலுக்கு 60 ரன் அடிச்சாரு. பும்ராவை இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட அவர் டெபுட் பண்ணி, பும்ரா டெஸ்ட்ல டெபுட் பண்ணி 6 வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் சிக்ஸ் அடிச்ச பிளேயருங்கிற பெருமையும் டெபுட்லயே பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்மளோட கண்டென்ட். அவரை அந்த சாம் கான்ஸ்டாஸை நம்ம கோலி வந்து எப்பவும் போல அக்ரஷன் காமிச்சிருக்காரு. அவர் இப்படி நடந்து வருவாரு சாமு, இவர் அப்படியே கோலி வந்து கொஞ்சம் தள்ளி தான் நடந்து போவார், வேணும்னே பக்கத்துல நடந்து போய் அவர் இடிச்சுட்டு போயிருக்காரு. அதை வந்து எல்லாரும் சோசியல் மீடியாவில் போட்டு கோலியை கலாய்க்கிறாங்க பயங்கரமா. இதுதான் கிங்கா, இதுதான் உன்னோட ஏஜோட மெச்சூரிட்டியா, ஒரு 19 வயசு பையன், அவர் வந்து ஒரு 19 வயசு பையன் சாமு, 19 வயசு பையனை போட்டு இந்த மாதிரி நீ ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டு இருக்கிறியே, உனக்கெல்லாம் நீ எல்லாம் ஒரு குளோனா அது இதுன்னு கலாய்ச்சிருக்காங்க. அதை தாண்டி ஆஸ்திரேலியன் நியூஸ் பேப்பர்ல ஒண்ணுல ஹெட்லைன்லயே இவர் வந்து கோலி குளோன் கோலி அப்படின்னு போட்டு அந்த ஜோக்கருக்கு அந்த இப்படி மூக்குல ஒண்ணு வைப்பாங்கல்ல அந்த பப்புனுக்கு, அதையெல்லாம் வச்சு கலாய்ச்சிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் கலாய்க்கிற அளவுக்கு ஆஸ்திரேலியாக்காரங்க என்ன யோக்கியமானவங்களா? ஸ்லட்ஜிங்க்கு பேர் போனவங்க, ஸ்லட்ஜிங்க ஆரம்பிச்சவங்களே ஆஸ்திரேலியாக்காரங்க. ரொம்ப உச்சகட்டமா போய் குடும்பத்தை எல்லாம் இழுத்து வச்சு ஸ்லட்ஜிங் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாக்காரங்க. அப்படி அவங்க என்னென்ன ஸ்லட்ஜிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 2013ல நடந்த ஏசஸ் மேட்ச்ல, இங்கிலாந்து விஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல விக்கெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துருவாங்க, முதல்லயே கடகடன்னு எடுத்துருவாங்க.
9 விக்கெட் போயிரும். கடைசி விக்கெட்டுக்கு வந்த ஜேம்ஸ் ஆண்டர்சன் வந்து நின்னுக்குவார், கிரீஸில் நின்னுக்குவார், ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு இவரு அந்த அப்போ வந்து ஆஸ்திரேலியாவுடைய கேப்டன் மைக்கேல் கிளர்க் போய் என்ன சொல்லுவாருன்னா, ஒழுங்கா அவுட் ஆயிட்டு போயிரு, இல்லைன்னா உன்னோட கையை உடைச்சிருவேன் அப்படிம்பார். இதெல்லாம் வந்து என்ன ஸ்லெட்ஜிங் இல்லாம, அதாவது ஏதாவது அவங்கள்ட்ட, அதாவது ஸ்லெட்ஜிங்னாலே என்னத்துக்கு தெரியுங்களா பண்றது, ஒரு பேட்ஸ்மேனை டைவர்ட் பண்றது, அப்படி இப்படின்னு வேற ஏதாவது பேச்சு கொடுத்து இல்லை அவங்கள ஒரு அக்ரஸன் ஆக்கி இப்படி முறைச்சு அவங்க கொஞ்சம் டைவர்ட் ஆகி அவுட் ஆவாங்களேங்கிறதுக்காக பண்றது. ஆனா இது ஒரு உச்சகட்டமா போய் மைக்கேல் கிளர்க்கு கையை உடைச்சிருவன்னே சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியாக்காரங்க பண்ணலாம், ஏன்னா இதெல்லாம் நியாயம். இதே மாதிரி 2005 நடந்த ஆசஸ்ல Shane Warne legend of the game, அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, Andrew Strauss, England player Andrew ஸ்ட்ராஸை பார்த்து ஃபேட் லேடி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பார். அதாவது என்ன சொல்றது, ஃபேட் லேடி பொம்பளை அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு ஒரு பொம்பளைன்னு சொல்லி கலாய்ச்சற, ஒரு குண்டு பொம்பளைங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சறதுல அவர் டைவர்ட் ஆயிருவாரு. பொம்பளைன்னு சொன்னாலே அது ஆம்பளைகளுக்கு அவமானம்ங்கிறது இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கு, இந்தியாவில தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ஆஸ்திரேலியாக்காரங்களுக்கும் அதே மைண்ட் செட் தான் இருக்குது பாருங்க. அப்ப எவ்வளவு கேவலமானவனுங்க அவனுங்க. என்னங்க சொல்லியிருக்காங்க, பெருசா என்ன சொல்லியிருக்காங்க, கையை உடைச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு, இன்னொன்னு ஃபேட் லேடின்னு தானே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க யோசிப்பீங்க. நான் அடுத்த சொல்ல போற 2 இன்சிடென்ட்டை கேட்டா, அதுல மொதல் இன்சிடென்ட்டு நம்ம தலைவன், நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச கிளான் மெக்ரத் வந்து Ram Naresh Sarwan, West Indies player Ram Naresh சர்வானை என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா, பிரைன் லாராவோட டிக் டேஸ்டா இருக்குமா அப்படின்னு அவரை பார்த்து கேட்டிருக்காரு. இதெல்லாம் என்ன மாதிரியான ஸ்லெட்ஜிங்கு, எப்படி கேவலமா ஒரு, அதாவது நம்ம பிளேயரா ஒரு நிதா, ஒரு பிரம்மாண்டமா ஒரு நிதா பாக்குறோம், ஒரு பெரிய ரோல் மாடலா இன்ஸ்பைரிங்கா பாக்குறோம். ஆனா அவனுக்குள்ள எவ்வளவு ஒரு கேவலமான வன்ம புத்தி இருந்திருக்கு பாருங்க. ஆனா அதுக்கு நல்லா சாவர மாதிரி ராம்நரேஷ் சர்வான் திரும்பி கேட்டாரு. என்ன கேட்டிருப்பாருன்னா, உன் ஒய்ஃப் கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்ட்டாரு. அதுக்கு உடனே கோவப்பட்ட மெக்ரத் என்ன சொல்லியிருப்பாரு தெரியுங்களா, இன்னொரு தடவை என்னோட ஒய்ஃப் இழுத்தின்னு வச்சுக்க, உன்னை உன்னோட நாக்கை அறுத்துருவ அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் இந்த ஸ்லெட்ஜிங் எல்லாம் பண்ணிட்டு நீங்க வந்து கோலியை பேசுறீங்க பாருங்க, அதுதான்டா எனக்கு காமெடியா இருக்கு. 2 இன்சிடென்ட் சொல்றேன்னு சொன்ன பாருங்க, ரெண்டாவது இன்சிடென்ட் தான் இருக்கிறதுலயே உச்சகட்டம். ஆஸ்திரேலியன் பிளேயரு ராட் மார்ஸ் வந்து இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் அயன் போத்தம என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா, உன்னோட ஒய்ஃபும் என்னோட 2 குழந்தையும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் என்ன என்ன பாருங்க, அவன் எந்த அளவுக்கு கேவலமானவங்க ஆஸ்திரேலியாக்காரனுன்னு பாருங்க. அதாவது அவனுக்கு மேட்ச் ஜெயிக்கணும்னா அந்த ஒரு பிளேயர் ரொம்ப போக்கஸ்டா ஆடுறான், அவனை எப்படியாவது அவுட் பண்ணணும்னா எந்த ரேஞ்சுக்கும் போவானுங்க, என்ன வேணாலும் பேசுவானுங்க. ஆனா அதையெல்லாம் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க இந்த மீடியா இவங்கெல்லாம். இதெல்லாம் மீடியாவில் பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டானுங்க. கோலி வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டாராம், உடனே அவன் 19 வயசு பையனா, 19 வயசு பையனா இருந்தான்னா, 17 வயசு பையனா இருந்தானே, நீங்க இத்தனை வருஷம் பண்ணீங்க பாரு ஒண்ணு, அதுக்கு ஒருத்தன் திருப்பி கொடுக்குறான்டா, எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவானுங்களா, ஒருத்தன் திருப்பி கொடுப்பான், அவன் தான் கோலி, அவன் அப்படித்தான் கொடுப்பான், அதுதான் அவனோட நேச்சர் ஆஃப் the game. ஏன்னா இப்ப கேம் கொஞ்சம் டிப் ஆயிருக்கலாம், ஆனா அவனோட அக்ரஷன் எப்பவுமே டிப் ஆகாது. இது மட்டுமா, இதெல்லாம் கூட இங்கிலாந்து பிளேயர் கூட, வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் கூட, ஸ்ரீலங்கன் பிளேயர் கூட நடந்தது.
நம்மாளு கூட ஹர்பஜன் கூட சைமன்ஸுக்கு ஏற்பட்ட சண்டை உங்க எல்லாத்துக்குமே தெரியுமே. கடுப்பாயி ஹர்பஜன் அவரை திருப்பி குரங்குன்னு சொல்லி அது பெரிய இஷ்யூ ஆச்சே. அதெல்லாம் கூட நடந்தது யாரு கூட? ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் கூட மட்டும்தான். ஆனா இன்னைக்கு என்னமோ ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து ஸ்லட்ஜிங்கே புதுசுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. எதுவுமே பார்த்தது கிடையாது, இந்த மாதிரி எல்லாமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் உங்க மேல செம கடுப்பாகுது. இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய இன்னைக்கு ஸ்டார் பேட்ஸ்மேன், உங்களுடைய மெயின் பேட்ஸ்மேனான ஸ்டீவ் ஸ்மித்தும் டேவிட் வார்னர் இப்போ வேணா ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஆனா உங்களோட ரெண்டு மெயின் பிளேயருமே பால் டேம்பரிங்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பால் டேம்பரிங்ல மாட்டி மீடியா முன்னாடி உட்காந்து அழுததெல்லாம் ஆஸ்திரேலியன் வரலாறுல மட்டும்தான் நடந்திருக்குது. இந்தியன் வரலாறுல, இந்தியன் கிரிக்கெட் வரலாறுல நடந்ததே கிடையாது. அப்புறம் இந்த குளோன் கோலின்னு போட்டு இந்த பப்பு நியூஸ் பண்றத மூக்குல வச்சு விட்டுருந்தீங்களே ஒரு நியூஸ் பேப்பர், அந்த நியூஸ் பேப்பர் ஆஸ்திரேலியன் மீடியாவுக்கு ஒன்னே ஒன்று சொல்லி ஆசைப்படுறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பார்டர் கவாஸ்கர் டிராபி நடக்கிறது இந்த தடவை ஆஸ்திரேலியாவில் நடக்குது. ஆஸ்திரேலியாவில் நடந்தாலும் டிக்கெட் விற்கிறதுக்கு செல்லிங் பாயிண்ட் கோலி மட்டும்தான். அது உங்களுக்கும் தெரியும். அதனால தான் நீங்க எல்லா பேனர்லையும் எல்லா போஸ்டர்லையும் ஏன் ஸ்டேடியத்தை சுத்தி இருக்கிற அத்தனை பேனர்லையும் கோலியோட போட்டோ, கோலி வந்து கேப்டனே கிடையாது, ரோஹித் தான் கேப்டன் இருந்தும் கோலியோட போட்டோவை போட்டு கிங் கோலி கிங் கோலின்னு எல்லா பக்கமும் ஒட்டினதுக்கு காரணம் என்னன்னா அவர் தான் செல்லிங் பாயிண்ட். அப்ப கிங் கோலியா இருந்தவர் உடனே இப்போ உங்களுக்கு க்ளோன் ஆயிட்டாரா? இதே மாதிரி நீங்க இங்க வந்து என்ன ஸ்லெட்ஜிங் என்ன இந்தியாவில் பண்ணாலும் எந்த இந்தியன் நியூஸ் பேப்பரும் கேவலமா அடுத்த ஒரு ஃபாரின் பிளேயரை இங்க வர்ற விசிட்டர் டீமை எழுதுனதா வரலாறே கிடையாது. உங்களுக்கு எத்தனை பிளாக் மார்க் வரலாறு தான் வச்சுக்குவீங்க தலைவர்களா? இன்னும் எல்லாரும் எத்தனை கலாச்சாலும், நீ கிங்கே கிடையாதுன்னு கலாச்சாலும், குளோன் கோலின்னு கலாச்சாலும், ஜோக்கர் கோலின்னு கலாச்சாலும், கோலியோட அக்ரஷன் அவரை விட்டு என்னைக்குமே போகாது. ஏன்னா அக்ரஷன் இல்லாம கோலி இல்லை, கோலி இல்லாம அக்ரஷன் இல்லை. நம்மளோட டெஸ்ட் டீமை ஒரு படி மேலே கொண்டு போய் வச்சது கோலியோட அக்ரஷன் தான். அதை நம்ம யாருமே மறந்துடக்கூடாது. அதனால டில் டெத் வரைக்கும் கோலி விட்டு அந்த அக்ரஷன் போகவே போகாது. நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கங்கடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.